அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மதிப்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு நல்ல செயல்களும் தீய செயல்களும். அல்லாஹ் மனிதனை படைத்து அவனுக்கு தீங்கு தரக்கூடிய பொருட்களையும் தீங்கு ஏற்படுத்தாத பொருட்களையும் ஏற்படுத்தியுள்ளான். ஆனால் மனிதன் தனக்கு தீங்கு தராத பொருட்களை விட்டுவிட்டு தீங்கு தரக்கூடிய பொருட்களை பயன்படுத்தவே விரும்புகிறான். மனிதன் மூலமாக தீங்கு தரக்கூடிய பொருட்கள் உள்ளன. மது, புகையிலை, சிசுவை கொல்லுதல், அடிக்கடி கோபப்படுதல், இது போன்ற செயல்கள் மனிதனுக்கு தீங்கு தரக்கூடியதாக ஏற்படுத்தியுள்ளான். இவை அனைத்தும் அல்லாஹ் எதற்காக ஏற்படுத்தியுள்ளான் என்றால் நம்மை சோதிப்பதற்காகத்தான். நாம் அனைவரும் இந்த செயல்களை விட்டு விலகி இருக்க வேண்டும். இறைவன் தடுத்த காரியங்களில் ஈடுபடாமல் நமக்குத்தான் ஈடுபட்டால் நமக்குத்தான் கேடே தவிர இறைவனுக்கு ஒன்றும் ஆகப் போவதில்லை. ஒரு மனிதன் ரோட்டில் வண்டி ஓட்டுகிறான். அவன் ஓட்டும் போது பள்ளம் மேடு பார்த்து ஓட்டினால்தான் காயம் இல்லாமல் தப்பிக்கலாம். அதிலே மெதுவாக போகாமல் வேகமாக வண்டி ஓட்டினால் நமக்குத்தான் ஆபத்து. அதே போன்றுதான் இவ்வுலகத்தில் அல்லாஹ் நம்மை படைத்து பள்ளம் மேடு என்ற தீய காரியங்களை ஏற்படுத்தியுள்ளான். ஆனால் தீய காரியங்களை விட்டு ஒதுங்கி விலகினால் நமக்கு எந்த ஆபத்தும் ஏற்படாது. விலகவில்லை என்றால் நமக்குத்தான் ஆபத்து ஏற்படும். இஸ்லாம் தீமையை விட்டு விலக வேண்டும் என்று கூறுகிறது. தீமையிலிருந்து எவ்வாறு விலக வேண்டும்? தீமையான காரியங்கள் எவ்வாறெல்லாம் மனிதனுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் என்பதை பார்ப்போம். நம் நாட்டில் பணக்காரன் முதல் வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ளவர் வரை மது அருந்தாமல் இருக்கவில்லை. மதுவை அருந்த கூடியவர்களிடத்தில் நீங்கள் ஏன் மது அருந்துகிறீர்கள் என்று கேட்டால், மதுவை குடித்தால் அந்நேரத்தில் நமது மனதிற்கு சந்தோஷம் கிடைக்கிறது என்று கூறுவார்கள். மதுவை அருந்துபவர்களில் சிலர் மதுவை குடிப்பதற்கு சில காரணங்களை கூறுவார்கள். பணக்காரனிடம் கேட்டால், எனது கம்பெனியில் நஷ்டம் அடைந்து விட்டது, அதனால் தான் நான் மது அருந்துகிறேன் என்று கூறுகிறான். அதே போன்று ஏழையிடம் நீ ஏன் மது அருந்துகிறாய் என்று கேட்டால், எனது வீட்டில் வறுமையாக இருக்கு, எனக்கு வேலை இல்லை, எனது மனைவி என்னை விட்டு சென்று விட்டாள் என்று கூறுவான். இது எல்லாம் சரியான காரணமா என்றால் இல்லை.
கஷ்டம் ஏற்படுகிறது என்பதற்கு இன்னொரு கஷ்டத்தை ஏற்படுத்தும் செயலை செய்வது எந்த வகையிலும் நியாயம் இல்லை. நமக்கு ஏற்படும் கஷ்டத்திற்கு காரணத்தை கண்டுபிடித்து அதை போக்குவதற்குரிய வழிகளை கண்டுபிடிக்க வேண்டுமே தவிர இன்னொரு தீய செயலுக்கு செல்லக்கூடாது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.